வந்தவாசி பகுதியில் சேதமடைந்த விவசாய விளைநிலங்களை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியில் பெஞ்சல் புயல் தொடர் மழை காரணமாக தென்வணக்கம்பாடி, சு நாவல்பாக்கம், சு காட்டேரி, நல்லூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் விவசாய விளைநிலங்களில் உள்ள நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியும் நெற்பயிர்கள் மடிந்தும் போனது. இதனைத் தொடர்ந்து ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், வந்தவாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் பார்வையிட்டு விவசாய நிலங்களை ஆய்வு செய்து வருகின்றனர்.
இன்று வந்தவாசி பகுதியிலே நானும் சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சோதரர் அம்பேத்குமார் அவர்களும் ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் ராதா அவர்களும் இங்கே பல விவசாய நிலங்களை பார்வையிட்டோம். அந்த வகையிலே தொடர்ந்து ஒரு நான்கு நான்களாக அடித்த பெஞ்சன் புயலிலே இன்று மூவாயிரம் ஏக்கர் நிலம் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பெரும்பாகம் சொல்லப்போனால் எங்கெல்லாம் உபரி நிலம் விழுகிறதோ, உபரி தண்ணீர் ஏரியிலிருந்து விழுகிறதோ அந்த பகுதியில் இருந்த பொன்னி பயிரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்களும் இன்று திருவண்ணாமலையை முகாமிட்டு மாண்புமிகு அமைச்சருடன் மாண்புமிகு துணை முதல்வர் முகாமிட்டு இன்றைக்கு விவசாய நிலங்களை பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே காலையிலே மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் மனு கொடுக்க செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நானும் சட்டமன்ற உறுப்பினரும் அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் அந்த பகுதியிலே விவசாய பெருமக்களை அணுகி நீங்களெல்லாம் சென்று அங்கே இருக்கின்ற விஓ இடத்திலே மனு கொடுங்கள் என்று நாங்களும் வலியுறுத்தியிருக்கின்ற வகையிலே பாதிக்கப்பட்ட விவசாய மக்களுக்காக தமிழக அரசு கண்டிப்பாக செவிசாய்க்கும், உரிய நடவடிக்கை எடுக்கின்றதை உறுதியாக கூறிக்கொண்டிருக்கின்றோம்.